ஒன்று ஆயிரம் எட்டு நூறு எழுபத்தி ஆறுலே தர்மசாலா திறந்த நாளில பசிக்காரங்களுக்கும் ஏழைகளுக்கும் அன்னதானம் ஆரம்பிக்கும்போது சுவாமிகள் தன் ஜீவ காருண்யம் நு எழுதின உரையின் முதல் அத்தியாயத்தையே தன் சீடர்களுக்கு வாசிச்சு காட்டினார். அவர் இந்த ஜீவ காருண்யம் ல சொன்னது, ஃபெலோ பீயிங்ஸ், உயிரினங்களுக்கான கருணை வழியால்தான் இங்க பூமியிலே தெய்வ ஆனந்தம் அடைய முடியும். அப்படியே அந்த ஆனந்தம் அடைந்த உடம்பு நோய் இல்லாம, வயசு ஏறாம, சிதைவு இல்லாம, சாவே இல்லாத மாதிரி இருக்கும். அனிமல் சாக்ரிஃபைக்காகவோ சாப்பாட்டுக்காகவோ கொல்றது அவருக்கு ரொம்ப பிடிக்கல. சிறு சிறு உயிரினத்துக்கு பாதிப்பு வந்தாலும் கூட அவர் மனசு செலிஞ்சிரும். செடிகள் வாடினா கூட அவர் மனசு வாடிவிடும். பசிக்காரன், ஏழை, ஆதரவில்லாம தவிக்கிறவங்க முன்னாடி அவர் உருகி போயிடுவார். அந்த சன்மார்க்க சங்கத்தில் சேர வேண்டிய கெட்டாய நிபந்தனை, மாமிசம் சாப்பிடாம உயிர்களுக்கு மரியாதை காட்டணும். வள்ளலாரின் கவிதைகள், எழுத்துக்கள் எல்லாம் கூட சாப்பாடு மாறினா சைவம் பிடிச்சுக்கிட்டா உடம்பே சாவிலாம மாறிடும் என்று சொல்ற மாதிரி இருக்கு. அவரோட ஆன்மா கருணையாலே நிரம்பியிருந்தது. அவர் கண்களிலிருந்த அந்த கருணை பார்வை பல மாமிசம் சாப்பிடுறவங்கள கூட சைவமாக்கிடுச்சு. அவரோட கருணை மனிதர்க்கு மட்டும் இல்ல, பொருள்களுக்கும் இருந்துச்சு. ஒரு ஆளு சாலையில போயிட்டு ஒரு மண் குடத்தை தவறி கால் தொட்டிருந்தான். அது உடைஞ்சிருச்சு. அத பார்த்தவனே சுவாமி மயக்கத்துக்கு போனாராம். பொருளின் ரூபம் உடைஞ்சிருச்சு. அதுக்கும் அவர் மனசு உருகுச்சு. அந்த மாதிரிதான் மனிதன் கஷ்டப்படுறதுக்கும் மிருகம் கஷ்டப்படுறதுக்கும் அவர் ஒரே மாதிரிதான் கருணை காட்டினார். அதையே மனு முறை கண்ட வாசகம்ல அவர் எடுத்துரைத்தாரு. அந்த நூலோட பின்புலம் தமிழ்நாடுல நடந்த ஒரு புலம்பெயர் கதையாம். அப்போ ஒரு இளவரசன் ரதத்தில் போயிட்டு தவறா ஒரு கன்றை அடிச்சு சாவடிச்சான். அதுக்கு பின்பு அப்பனான மன்னன் சொன்னான், நீதான் உன் ரதத்துக்கு கீழே போய் சாவனும், அப்போதான் நீதியாயிர. உம் அந்த அரசனோட உத்தரவை அந்த இளவரசன் சம்மதிச்சு ரதத்தோட சக்கரம் கீழே போய் தன் உயிரையே தியாகம் செய்தான். இதுல சுவாமி சொன்னது, கருணையே அருள். நம்ம உள்ளத்துல கருணை காட்டினால் அந்த சின்ன அருளுக்கு பதிலா பெரிய தெய்வ அருளே வந்து சேரும். ஏனென்றா எல்லா உயிரும் ஒரே ஆன்மீக மூலம்தான், ஒரே சகோதரத்துவம்தான். ஜீவ காருண்யம் னு அவர் எழுதிய ஓழையின் இரண்டாவது அத்தியாயம் இன்னும் கூட சுவாரஸ்யமா இருக்கும். அதுல அவர் அருட்பெருஞ்சோதி இன் சக்தியால உடம்பே சாவில்லாத மாதிரி மாறுறது எப்படின்னு விரிவா எழுதியிருக்கார். இது ஒன்று ஆயிரம் எட்டு நூறு அறுபத்து ஒன்பது செய்ய ஒன்று ஆயிரம் எட்டு நூறு எழுபதிலே எழுதப்பட்டது. ஒன்று ஆயிரம் எட்டு நூறு எழுபத்தி இரண்டுல ஜோதி அகவல் எழுதுறதுக்கு முன்னாடியே இது வந்தது. அந்த ஜோதி அகவல்ல அவர் தன் உடம்பில நடந்த மாற்றங்களை சொன்னார். அன்பும் அருளும் சேர்ந்து உடம்பை எப்படி சாவில்லாத மாதிரி மாற்றுது என்று.
இது தனியா ஒரு பாடம்தான். மூன்று சித்தி மூன்று உடல்னு சொல்லப்படும் உடல் மாற்றம் பற்றிய பகுதியிலே வந்து சேர்ந்துரும். சுவாமிகள் தன்னை சுயமாக பிரித்து கொண்டு வடலூருக்கு அருகே மூன்று மைல் ஊரத்தில் உள்ள மேட்டுக்குப்பத்தில் சுமார் ஆறு மாதங்கள் தனிமையில் தங்கினார். அங்கு அவர் சத்திய ஞான உலகமும் அதற்கு அப்பாற்பட்ட நிலையையும் ஆழ்ந்து உணர்ந்த நிலையில் ஒன்று ஆயிரம் எட்டு நூறு எழுபத்தி இரண்டு ஆம் ஆண்டு தம் சிறந்த படைப்பான ஜோதி அகவல் எழுதியார். இந்த பாடல் அருட்பெருஞ்சோதி தன் சுய நிர்ணயங்கள், சத்திய ஞான உலகின் நிலைகள், உயர் உம் நிலைகள், உள்ளிழுதல், வெளிப்படுதல், பூமியின் பொன்னுலகம், ஒளியின் சுத்திகரிக் உம் மாற்றும் சக்திகள், தன் உடல் மாறுபாடு, மரணமின்மையின் அறிவும் அறிவியலும், சத்தி ய ஞான உலகின் இயல்புகள், மேலும் சச்சிதானந்த உலகங்கள் ஆகியவற்றை விரிவாகச் சொல்கிறது. சுவாமிகள் தொடர்ந்து மேட்டுக்குப்பத்தில் தங்கி தெய்வ உந்துதலால் பாடல்கள், செய்யுட்கள் வடித்தார். அவை அவரது படைப்புகளின் ஆறாவது தொகுப்பாகும். சீடர்கள் அவர் சொற்பொழிவுகளை கேட்டு எழுதி வைத்தனர். அவர் பாடிய பாடல்களையும் பதிவு செய்தனர். வடலூரில் உள்ள தமது துறைகளை அவர் மேட்டுக்குப்பம் சித்தி வளாக மாளிகை எனப்படும் இல்லத்திலிருந்து நடத்தி வழிநடத்தினார். ஒன்று ஆயிரம் எட்டு நூறு எழுபத்தி இரண்டு ஜனவரியில் வடலூரில் சத்திய ஞான சபை என்ற ஆலயத்தை திறந்த விழாவை அவர் நேரில் வராமல் தாம் ஏற்றி ஆசிர்வதித்த விளக்கை அனுப்பி நிறுவச் செய்து கொண்டார். அவர் அருள் சக்தியுடன் ஒன்றிய நிலைக்கு உயர்ந்ததால் ஒருநாள் தெய்வ உத்தரவின்படி சீடர்களுக்கு அறிவித்தார். உடனே அலங்காரம் முறைகள் அனைத்தையும் செய்து ஒரே மணி நேரத்தில் அருள் சக்தியையே மணந்தார். அவர் அந்த அருள் சக்தியுடன் ஆன்மீக திருமணம் செய்து கொண்டார். சுவாமிகள் தம்முள் அண்டத்தின் ஐந்து கடவுள் செயல்களையும் செய்யும் சக்தி கொண்டார் என்று வெளிப்படுத்தினார். படைத்தல், காத்தல், அழித்தல், சுத்திகரிப்பு, கட்டுப்பாடு, புதுப்பித்தல், உள்ளிழுதல், வெளிப்படுதல். அதேபோல அனைத்து சித்திகளையும் அதிசய சக்திகளையும் தெய்வீக நிறைவு செயல்களையும் பெற்றிருந்தார். அவரது வாழ்வின் இறுதிப் பகுதி ஒன்று ஆயிரம் எட்டு நூறு எழுபத்தி ஒன்று ஆம் ஆண்டிலிருந்து தொடங்கி தொடர்ந்து அவர் உடல் மரணமற்ற நிலை தெய்வீக உணர்வின் அவசியமான பகுதி என்பதை போதித்தார். தன் உடல் மரணமற்றது என்று உறுதி கூறினார். மேலும் தமக்கு மூன்று அழிவ இல்லா உடல்கள், சுத்த உடல், பிரணவ உடல், ஞான உடல் உள்ளன என்றார். அவரது வாக்கில் அருகில் அருட்பெருஞ்சோதி தெய்வமே உலகில் நேரடியாக வந்து ஆட்சி செய்வார். அப்போது மதங்களின் கடவுள்களெல்லாம் மறைந்துவிடும், அவர்களின் தாக்கமோ குறையும், பிரிவினை மதங்களும் தத்துவ குழுக்களும் சிதறிப்போகும். அவற்றுக்கு பதிலாக சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம், அதாவது ஒருமைப்ப ஆடு, சுத்தம், உண்மை, தர்மம், ஒற்றுமை ஆகியவற்றின் பாதை உலகில் நிலையும். அவர் மேலும் ஒரு முன்னறிவிப்புச் செய்தார். கலியுக காலத்தில் கலி புருஷனின் ஆட்சி ஒன்று ஆயிரம் எட்டு நூறு தொன்னூற்றி ஒன்பது ஆம் ஆண்டில் முடியும். அதற்குப் பிறகு ஞான சித்தரின் ஆட்சி புதிய யுகத்தில் தொடங்கும். சுவாமிகள் தம் சன்மார்க்கச் சங்க கொடியை அக்டோபர் இருபத்து இரண்டு ஒன்று ஆயிரம் எட்டு நூறு எழுபத்தி மூன்று அன்று ஏற்றினார்கள். அந்நாள்தான் சங்கத்தின் உண்மையான தொடக்க நாளாக பதிவானது. அதே நாளிலேயே அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தையும் தம் சீடர்களுக்கு அருட்சட்ட அனுமதியோடு அருளினார்கள். அந்நாளிலிருந்துதான் ஒளிதேவன் பூமியிலே நேரடியாக வந்து ஆட்சி செய்யப் போகிறார் என்ற பேராசையை அதிகமாக வெளிப்படுத்தினார்கள். அந்த காலத்தில்தான் நான் எல்லா உடல்களுக்குள்ளும் புக வேண்டுமென்று, அதாவது பொதுவான நிலைமையில் தம் சித்தத்தையும் அறிவித்தார்கள். சுவாமிகள் ஜனவரி முப்பது ஒன்று ஆயிரம் எட்டு நூறு எழுபத்தி நான்கு அன்று மெட் துக்குப்பம் என்னும் ஊரில் ஒரு அறைக்குள் அடைந்து தவம் செய்யத் தொடங்கினார்கள். சீடர்களுக்கு, ஒளிதேவன் இப்போதே வருகிறார், நான் சிறிது நாட்கள் உங்க கண்களுக்கு புலப்படமாட்டேன், ஆனா அந்த அருட்சுடர் வெளிப்படும்போது நான் திரும்ப வெளியில் வருவேன் என்று சொல்லி அறைக்குள் சென்றார்கள். அவரது கடைசி பாடல்கள், செய்திகள், வாய்வழி பேச்சுகள் ஆகியவற்றின் அடிப்படையில் சுவாமிகள் தம் சாவில்லா உடலை அருட்பெருஞ்சோதி சந்நிதியில் மறைத்துக் கொண்டார்கள் என்பது புரிகிறது. இது ஒரு யாகமும் அர்ப்பணிப்பும் உலகிலே அருட்பெருஞ்சோதி நிலைநிறுத்தப்பட வேண்டிய உன்னத நோக்கத்திற்காகவே செய்த தியாகமாகும். அந்த நாளுக்குப் பிறகு சுவாமிகளை யாரும் காணவில்லை. அவர் மறைந்த அறையை அந்நாளைய மாவட்ட கலெக்டர், மருத்துவ அதிகாரி முதலியோர் சென்று பார்த்தார்கள். அவர்கள் அளித்த அறிக்கையிலும் சுவாமி காணவில்லை என்ற உறுதி உள்ளது. இன்றும் மெட்டுக்குப்பத்தில் உள்ள சித்தி வளாக மாளிகையிலும் வடலூரில் உள்ள சத்திய ஞான சபையிலும் சுவாமியின் மரணமில்லா ஆன்ம வல்லமையும் பரம்பொருள் அருட்சக்தியும் மக்கள் அனுபவிக்க முடிகிறது. சுவாமிகள் மனித வாழ்க்கையின் பெரிய குறிக்கோளைப் பற்றி இப்படி சொன்னார்கள். சத்தியமாயிருப்பதும் சித்தியாய் விளங்குவதுமான ஒரே அருட்பெருமானை அடைந்து அவர் அருள் சக்தியால் படைக்கப்பட்ட உலகங்களோடும் உயிர்களோடும் பொருளகளோடும் சட்டங்களோடும் இயங்குதல்களோடும் விளைவுகளோடும் ஒன்றியவாறு அற உட்பெருமானோடு ஒன்றிப் பேரின்ப வாழ்வு வாழ்வதே மனித வாழ்வின் குறிக்கோள். அந்த வாழ்வு இடம், காலம், சூழல் எதுவினாலும் கட்டுப்படாது. அந்த நிலையை அடைந்தவர்களின் மகிமை இப்படியாகும். அவர்கள் தம் உடலில் உள்ள அசுத்தமான பகுதியான தோல், நரம்பு, எலும்பு, சதை, இரத்தம், விந்து போன்றவை, அவற்றின் காரண அணுக்களும் இவையெல்லாம் பரிசுத்தமாக மாற்றப்பட்டு ஒன்று, பொன்னினைப் போன்ற பரிசுத்த உடல், சுத்த பூதகாரிய தேகம் உண்டாகும். அதன் நுட்பம் அளவிட முடியாதது. இரண்டு, ஒரு பரிசுத்த காரண உடல் சுத்த பூத காரண தேகம் உருவாகும். அது பொன்னினை போன்ற உடல் போல் காட்சியளித்தாலும் ஆகாயம் போல தொட முடியாதது. மூன்று, ஒரு ஞான உடல் ஞான தேகம் உருவாகும். அது கூட காண முடியாதது, தொட முடியாதது, ஆகாயம் போல். அருட்பெருஞ்சோதி சுவாமிகள் எழுதிய உரைநூல் ஜீவ காருண்யம், பக்கம் எண் தொன்னூற்றி ஐந்து தொன்னூற்றி ஆறு அறுபத்து நான்கு. சுவாமி சொல்றாரு, இந்த மூ உடம்பு பற்றி. சுத்த உடம்பு, பிரணவ உடம்பு, ஞான உடம்பு நூ. இதுதான் ஸ்தூல சூட்சும காரண உடம்பெல்லாம் மாறி கிடைக்கிற அவஸ்தை. இதையே ஒரே சொல்ல அருள் உடம்பு, வாய்மை உடம்புன்னு சொல்லிறாரு. இந்த மாற்றம் நடக்குது ஜோதி அருட்பெருஞ்சோதி சக்தியால. வள்ளலார் தன் சன்மார்க்க சங்கத்துக்கு நாலு பெரிய நோக்கம் வச்சிருந்தாரு. உடம்பு சாவேன்னு தெரியற அத்தனை அறிவு சாஸ்திரம், சச்சிதானந்த சிவத்தை உணர்ந்து அனுபவிக்கிறது. மலம் ஐந்தையும் அடக்கிறது. அகங்காரம், அசுத்த செயல், அறியாமை, மாயை, மாயை நடமாட்டம், மறைக்கிற மூல சக்தி திரோதானம். உடம்பு சாவதில்லைன்னு தெரிஞ்ச அறிவால எல்லா பொருளையும் உருவாக்குற சுயசக்தி. இந்த அறிவு உண்மையோட கூடிய ஞான உலகத்துல சூப்பர் மைண்ட் வேரூன்றி இருக்கு. இதுலயே பூமியிலேயே உடம்புலேயே வெளிப்படுற அஞ்சம்சங்கள் வருது. சாவாத ஆகாய பொருள், எரியாத காற்று, ஒளியாத கனல், போகாத நீர், இடியாத பூமி. இவையெல்லாம் சேர்ந்து அனுபவிச்சாதான் எல்லா உலகத்தாலும் நேசிக்கப்படும் ஆனந்தமா நிறைந்த உயர்நிலை வரும்னு வள்ளலார் சொல்றார். வள்ளலாரின் வரிகள். சாகாத கல்வியிலே தலையான நிலையே, சலியாத காற்றிடை நின்று, ஒலியாத கனலே, ஏகாத புனலிடத்தே, இடியாத புவியே, ஏசாத மந்திரத்தே, பேசாத பொருளே, சாகாத கல்வியே கல்வி. ஒன்றே சிவம்தான் என அறிந்த அறிவே தகும் அறிவு. மலம் ஐந்தும் வென்ற வல்லபமே தனித்த பூரண வல்லபம், வேகாத காலாதி கண்டு கொண்டு எப்பொருளும் விளைய விளைவித்த தொழிலே மெய்த்தொழிலதாகும். இந்நான்கையும் ஒருங்கே வியந்தடைந்து உலகமெல்லாம் ஆகாதலுற எல்லாம் வல்ல சித்தாகி நிறைவான வரமே இன்பமாம். மன்னு மீது நீ பெற்ற சுத்த சன்மார்க்கத்தின் மரபு என்று உரைத்த குருவே, தேகாதி மூன்றும் நான் தருமுன் அருள் செய்து என்னை தேற்றி அருள் செய்த சிவமே, சிற்சபையின் நடுநின்ற ஒன்றான கடவுளே, தெய்வ நடராஜபதியே, நடராஜபதி மாலை தேற்றி தெய்வீகமா மாற்றி தேகாதி மூன்றும் ஸ்தூல சூட்சும காரண மூடல்கள்